Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கு சந்தா கூட தான் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே சேரனுக்கு நிச்சயதார்த்தம் நின்று போயிருச்சு. சேரனுக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல தான் பார்த்தா இங்க நிலாவுக்கு மிகப்பெரிய உண்மையே தெரியுது. அந்த ஜெயந்தி வேற யாருமே இல்ல, நிலாவோடைய அண்ணனான தாசோடைய முதல் மனைவி தான் ஜெயந்தி. இந்த உண்மைதான் பார்த்தா நிலாவுக்கு தெரிய போகுது. இங்க ஜெயந்தி கிட்ட பார்த்தா நிலா பேசுறாங்க. எங்க உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்றது இருக்கா இல்லையா? நீங்களாதான் வீடு தேடி வந்தீங்க. நீங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த தேதியில நிச்சயம் வச்சுக்கலாம், இந்த தேதிக்கு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வந்து எங்க வீட்டெல்லாம் பாத்தீங்க. இப்ப என்னன்னா திடுதிப்புன்னு எங்களுக்கு நிச்சயம் வேணாம், நாங்க மாப்பிள்ளெல்லாம் பாக்குறதை நிறுத்திட்டோம், என் புருஷன் வந்து கூப்பிட்டாருன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நான் என்னங்க பண்றது, எல்லாத்துக்கும் காரணம் என் வீட்டுக்காரர் தான், அவராலதான் இந்த சூழ்நிலை வந்ததே காரணம். கொஞ்சமாவது அவர் நான் சொல்றத காது கொடுத்து கேட்டிருந்தாருன்னா நான் இப்படி மாப்பிள்ளை பாக்குற விஷயமா அலைஞ்சிருக்கவே மாட்டேன், எங்களுக்குள்ள விவாகரத்து அப்படின்ற விஷயமும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சொல்லவும், என்னதாங்க சொல்றீங்க, விவாகரத்து வரைய போனேன்னு சொல்றீங்க, எங்க அண்ணன் கிட்டையும் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, இப்ப என்ன திடீர்னு வந்துட்டு உங்க புருஷன் கூப்பிட்டாரு அதனால சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணிருக்கேன்னு சொல்றீங்க, என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்லைங்க உங்க கோபம் எனக்கு புரியுதுதான், இப்படி நீங்க குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து வந்து வீட்டுக்கு நிச்சயம் பண்ற அளவுக்கு வருவீங்கன்னு தெரியாது, நான் புரோக்கர் கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆனா புரோக்கர் ஏன் சொல்லாம விட்டாருன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி சேரனாக்கு இது முதல் தடவை ரெண்டாவது தடவை கிடையாது, அவருக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு தடவைக்கு மேல பொண்ணு பார்த்திருக்கோம். அத்தனை வீட்டுக்கும் போய் பொண்ணு பார்க்க இப்படி குடும்பத்தோட தட்டு தாம்பளத்தோட போய் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பிடிக்காதுன்னு சொல்லி அந்த கல்யாணம் நின்று போய் இப்படி ஏகப்பட்ட சங்கடத்தை சந்திச்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நீங்களும் என்னன்னா இதே மாதிரி பண்றீங்களேங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், எனக்கு புரியுதுங்க, உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜெயந்தி கேட்கவும், சரிங்க உங்க வீட்டுக்காரு மறுபடி எப்படி உங்க கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அது ஏங்க அது ஒரு பெரிய கதை, எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. நாங்க காலேஜ் படிக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வீட்டுக்கு தெரியாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணோம். எங்க வீட்டுல ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆயிருச்சுன்ற விஷயத்த நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல என்ன வழக்கம் போல திட்டுனாங்க, சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் அவரை நான் வீட்டுக்கு வர சொன்னேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்தாரு. வீட்டுக்கு வந்துட்டு பேசி ஈசி பார்த்து அப்புறம் எங்க வீட்டுல சமாதானம் ஆயிட்டாங்க. அப்ப அவங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அவர் வீட்டுல அவர் இதுவரையும் சொல்லவே இல்லைங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த இன்ன வரைக்குமே அவங்க வீட்டுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சொல்லவும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமாங்க எங்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, அவரு திருவண்ணாமலையில இருக்காரு, திருவண்ணாமலையில ஒரு விஷயமா இருக்காரு, ஆஹ் அப்பப்ப அடிக்கடி வந்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சொல்லவும், திருவண்ணாமலையா, திருவண்ணாமலையில எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேட்கவும், திருவண்ணாமலையில மிஸ்டர் மனோகர் தெரியுமா? பெரிய பிஸ்னஸ்மேன் மனோகர் தெரியுமா? மனோகர் அவருடைய பையன்தான் தாஸ், அவர் தான் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சொல்லவும், என்ன சொல்றீங்க, மனோகர் தாசா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமாங்க மனோகர் அவங்க அப்பா பேரு, அவங்க அம்மா பேரு கூட தேன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க, அவங்க பேரு நிலா, இவர் பேரு தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி பார்த்தா புட்டு புட்டு வைக்கவும், என்னங்க சொல்றீங்க, இவரான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா தாஸோடைய போட்டோவை எடுத்து நிலா காட்டுறாங்க. ஆமா என் ஹஸ்பண்ட் போட்டோ எப்படி உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி கேட்கவும் நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அடப்பாவி, காலேஜ் படிக்கும் போதே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கான், இந்த விஷயத்தை வீட்டுல இருக்கிற யார்கிட்டயுமே சொல்லல, அன்னைக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னங்க சொல்றீங்க, இவரைத்தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமாங்க நானும் இவரும் இங்கதான் அவர் படிச்சாரு, நானும் அவரும் சேர்ந்துதான் எம்பிஏ படிச்சோம், ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கையிலேயே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சொல்லவும், ஆமா இவன் சென்னையில தானே காலேஜ் முடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு அப்பதான் தோணுது. அட பாவி, வீட்டுல இப்படி ஒரு விஷயத்த மறைச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஆமா என் ஹஸ்பண்டோடைய போட்டோ எப்படி உங்ககிட்ட வந்துச்சு, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லலையே அப்படின்னு சொல்லி ஜெயந்தி சொல்லவும், இவரா, இவர் வந்து என் ஃப்ரெண்டோடைய அண்ணன், நானும் திருவண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அப்படியா நீங்களும் திருவண்ணாமலை தானா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி சொல்லவும், சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி தயக்கத்தோட பார்த்தா நிலா கிளம்புறாங்க. அப்பதான் சோழ நிலாவை பார்த்துட்டு, என்னங்க அந்த பொண்ணுகிட்ட அப்படி என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க, அந்த பொண்ணுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு, அப்புறம் எதுக்கு நீங்க அந்த பொண்ணுகிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும் நிலாவுக்கு பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி அழுகே வருது. என்னங்க அழுகுறீங்களா, என்னங்காச்சு, அந்த பொண்ணு எது உங்களை சொல்லிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், இல்ல சோழன், இந்த தாஸ் இருக்கானே எவ்வளவு பெரிய வேலை பார்த்து வச்சிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்னங்க உங்க அண்ணன் தாசா, அவனுக்கும் இப்ப இங்கேக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அவன் தாங்க இந்த பொண்ணுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சோழனுக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி ஆகுது. என்னங்க சொல்றீங்க, தாஸ் இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி சோழன் கேக்குறாரு. ஆமாங்க, என் அண்ணன் தாசும் இந்த பொண்ணு ஜெயந்தியும் ரெண்டு பேரும் காலேஜ் இங்கதான் சென்னையில படிச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கையிலே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்காங்க. அவன் திருவண்ணாமலையில வேலை விஷயமா இருக்கேன்னு சொல்லியிருக்கான். இதுவரையே எங்க வீட்டுல இந்த இப்படி ஒரு விஷயம் யாருக்குமே தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் அண்ணியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தை வேற, என் அண்ணிக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு கூட தெரியல. எவ்வளவு பெரிய வேலை பார்த்து வச்சிருக்கான்னு பாருங்க. இந்த ஜெயந்திக்கும் அவனுக்கு கல்யாணம் ஆன விஷயம் அவனுக்கு குழந்தை இருக்கிற விஷயமும் தெரியலங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லுவோம். இங்க சோழனுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு.